ராமு, கிளம்பிட்டியா? நேரம் ஆச்சுடா, சீக்கிரம் வா. இதோ வந்துட்டேன்.
எங்க புள்ளைய அவசரப்படுத்தாதீங்க. அவன் இன்னைக்கு மாப்பிள்ளை, அவன் அழகா கிளம்பி வர வேண்டாமா?
சரி, அப்போ அவன் பொறுமையா கிளம்பி அடுத்த வாரம் வரட்டும். நம்ம இப்ப போவோமா?
டே ராமு, சீக்கிரம் வாடா. எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க. உங்க அப்பா வேற கத்திட்டு இருக்காரு. சீக்கிரமா வா.
இதோ வந்துட்டேன்ப்பா.
அப்பாடா, வந்துட்டான்.
என் பிள்ளை ராசா மாதிரில கிளம்பி வந்திருக்கான்.
அம்மா அப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருயா.
ஏன் மகராசா, இப்ப மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். எந்திரியா.
வா ராமு, லேட் ஆச்சு, நம்ம கிளம்பலாம். மனோகரு, நேரமாச்சுப்பா, வண்டி அடிச்சு ஓட்டு.
அடிச்சு ஓட்ட இது என்ன மாட்டு வண்டியா? காரு. வேகமா போன்னு சொல்றது தான் அப்படி சொல்றாவ. அதுக்கு ஏன் நீ இப்படி சொல்றா? கார்ல இடமே இல்லை, ஒரே நச நசன்னு கூட்டமா இருக்கு. லாரியில போக வேண்டிய கூட்டத்தை கார்ல ஏத்துனா எப்படி இடம் இருக்கும்? மனோகரு, உன் பொண்டாட்டியை பார்த்து பேச சொல்லு. நீங்களும் பொண்ணு பார்க்க வாரேன்னு சொன்னதுனால தான் உங்கள் காரில் நாங்கள் ஏறி வாரோம். இல்லைன்னா நாங்களே வேற கார் பிடிச்சி போயிருப்போம். உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசியா?
பாரு, சும்மா இரு. தேவையில்லாம பேசி சண்டை இருக்காத.
நல்ல காரியத்துக்கு போறப்ப சண்டை இழுக்காம இருக்க மாட்டிய போல இருக்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அமைதியா வாங்க. பொண்ணு வீடு கிட்ட வந்துருச்சு.
ஏங்க, பொண்ணு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியலா?
ஆமா ராஜேஸ்வரி, பண்ணிட்டேன். வந்துட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிங்க.
இப்ப சந்துரு, பொண்ணு வீடு வந்ததும் நீயும் பொண்டாட்டியும் இறங்கி வண்டி பின்னாடி இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வாங்க. பூ பழத்தெல்லாம் தாம்பளத்தட்டுல வச்சு கொண்டு வாங்க. அது கூடவே வெத்தலை பாக்கம் வச்சு எடுத்துட்டு வாங்க.
ஏங்க, பொண்ணு பிடிச்சிருந்தா இன்னைக்கே பூவை வச்சிருவோம். நிச்சய தேதி கல்யாண தேதியெல்லாம் அப்புறம் குறிச்சிக்கலாம்.
சரிம்மா, பொண்ணு வீட்டுல இதை பத்தி பேசுவோம்.
ருக்குமணி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்க, கிட்ட வந்துட்டாங்களாம்.
அப்படியாங்க, சரி சரி. சீதாவும் கிளம்பிட்டா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் முதல்ல உட்கார வச்சு அவங்களுக்கு காஃபியே கொடுங்க. அதுக்கப்புறம் சீதாவை கூட்டிட்டு வா ருக்குமணி.
சரிங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னே தெரியலையேங்க.
நம்ம பொண்ணுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் ருக்குமணி, நீ கவலைப்படாத.
சீதாப்பா, மாப்பிள்ளை வீட்டில் எத்தனை பேர் வருவாங்க?
தெரியல ருக்குமணி, எப்படியும் ஒரு 10-15 பேராவது வருவாங்க.
நம்ம பொண்ணு இப்போதான் பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள அவளுக்கு கல்யாணமே ஆக போகுது.
ஆமா ருக்மணி, என் பொண்ணு கல்யாணத்தை தடபுடலா நடத்த போறேன். மாப்பிள்ளை வீட்டுல என்ன கேட்டாலும் அதுக்கு அதிகமா செஞ்சு அனுப்ப போறேன். இந்த ஊரே என் பொண்ணு கல்யாணத்தை பார்த்து மூக்கு மேல விரல் வைக்க போகுது பாரு.
நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி போற வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வாழணுங்க. நான் அதை தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். சீதாப்பா, வண்டி சத்தம் கேக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல.
ஆமா ருக்கு, வா போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். உள்ள வாங்க, வந்து உட்காருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளை இவர் தானா? ஆமாங்க, இவன் தான் என் பையன்.
பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? பொண்ணை கூட்டிட்டு வாங்க பாப்போம்.
அதுக்குள்ள என்ன அவசரம்? முதல்ல நம்ம பேசிக்கலாம், அப்புறம் பொண்ணை கூட்டிட்டு வந்து காமிக்கிறோம்.
பொண்ணை பார்த்து பிடிச்சாதானே மற்ற விஷயம்லாம் பேச முடியும்.
அதுவும் சரிதான்.
மாப்பிள்ளை என்ன பண்றாரு, என்ன படிச்சிருக்காவ? எங்களுக்கு ஒரு பெரிய தோட்டம் இருக்கு, நிறைய சொத்து இருக்கு. எல்லாத்தையுமே என் பையன் தான் பாத்துக்கிறான். அப்படியா?
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளு?
எங்களுக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பையன்.
இது என்னோட மூத்த பொண்ணு ராணி. இவளை பக்கத்து ஊர்ல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். இவளுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு. இவன் என்னோட ரெண்டாவது பையன் சந்துரு. அவன் பக்கத்துல இருக்கிறது அவன் பொண்டாட்டி காயத்ரி. இவன் பக்கத்தூர்ல ஒரு கம்பெனில வேலை பார்க்கறான். டெய்லி வேலைக்கு போயிட்டு போயிட்டு வீட்டுக்கே வந்துருவான். இவர் தான் மாப்பிள்ளையோட தாய் மாமா மனோகர். அவர் பக்கத்துல இருக்கிறது அவர் மனைவி பார்வதி. ஓ அப்படியா?
உங்க சொந்தக்காரங்க யாரும் வரலையோ?
திடீர்னு பொண்ணு பார்க்க வாரேன்னு சொன்னதுனால சொந்தக்காரங்களுக்கு சொல்ல முடியல. எல்லாரும் வெளியூர்ல இருக்காவ பாத்தியலா? வா, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்கலாம். எல்லாரும் நிச்சயத்துக்கு கண்டிப்பாக வந்துருவாவ.
ருக்மணி, பொண்ணு கையில காப்பி கொடுத்து கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க சீதாப்பா. இவ தான் எங்கள் பொண்ணு சீதா.
சீதா, எல்லாருக்கும் காஃபி கொடுமா.
காஃபி எடுத்துக்கோங்க. சீதா பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா.
சீதா, மாப்பிள்ளைக்கு காஃபி கொடுமா.
காஃபி.
ஆ
ஐயோ சாரிங்க, தெரியாம மிதிச்சிட்டேன்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
என்னப்பா ராமு, என்னாச்சு, ஏன் கத்துற?
ஒன்றும் இல்லைம்மா.
அது ஒன்றும் இல்லைம்மா, ராம்கால சீதா மிதிச்சிட்டா. அம்மா சீதா, உனக்கு சமைக்க தெரியுமாமா?
ஆ ஆமாங்க, என் பொண்ணு நல்லா சமைப்பா.
அப்போ சரி, பிரச்சனை இல்லை. டெய்லி தோட்டத்துக்கே சாப்பாடு எடுத்து கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவா.
பொண்ணு டீச்சருன்னு சொன்னாங்களே, பாட்டு பாடுமா?
ஏங்க டீச்சர்னா பாட்டு பாடுவாங்களா? இந்த காலத்தில் போய் பொண்ணுக்கிட்ட பாட தெரியுமா ஓட தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
பாரு, அமைதியா இரு. ஏன் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
எதுவுமே நான் கேட்கக்கூடாதுன்னா அப்புறம் ஏன் என்ன கூட்டிட்டு வந்தீங்க? உன்னை யாரு கேட்கக்கூடாதுன்னு சொன்னா பார்வதி? கேளு, நல்லா அர்த்தமுள்ள கேள்வியா கேளு. மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, குடும்பத்தை நல்லா பார்த்துப்பியான்னு கேட்டா கூட பரவாயில்ல. ஆட தெரியுமா ஓட தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்க. அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? நான் எதுவும் கேட்கலப்பா. என்னடா பொண்ணு அந்த பக்கம் இருக்க, அங்க திரும்பி பாரு.
அது இல்லக்கா, நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஏதாவது ஒன்று பண்ணுக்கா.
ம் சரி இரு. சீதா, உனக்கு என் தம்பியை பிடிச்சிருக்கா?
எங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் பொண்ணுக்கும் பிடிச்ச மாதிரி தான்.
ஏங்க பையனை இந்த அம்மாவா கல்யாணம் பண்ணிக்க போகுது, இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுது.
அமைதியா இருடி.
அது வந்து பொண்ணுகிட்ட மாப்பிள்ளை கொஞ்சம் தனியா பேசணுமா?
இதில் என்ன இருக்கு, போய் தனியாக பேசிட்டு வாங்க.
சீதா, மாப்பிள்ளை கிட்ட போய் பேசிட்டு வாமா. டேய் மாப்பிள்ளை. சும்மா இருங்க மாமா.
காதல் வெண்ணிலா.
ஹாய் சீதா.
ஹாய், சொல்லுங்க.
சீதா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
நீங்க டீச்சரா?
ஆமாம்.
அப்ப எல்லாரையும் அடிப்பீங்களா? என்னையும் அடிப்பீங்களா?
டீச்சர்னா எல்லாரையும் அடிக்க மட்டும் தான் செய்வாங்களா?
சும்மா கேட்டேங்க.
அவ்வளவுதானா? நான் போட்டுமா?
ஏன் சீதா, உங்களுக்கு பயமா இருக்கா?
இல்லை.
சரி வாங்க போலாம். என்ன மாப்பிள்ள பேசியாச்சா? ஆமா மாமா. சீதா உள்ள போமா.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு. அப்ப பேச வேண்டியதை பேசிடலாம்ல?
ஆமா பேசிடலாம். நிச்சயத்தை எப்போ வச்சுக்கலாம்னு சொல்லுங்க, உடனே வச்சிருவோம்.
இந்த மாசமே ஒரு நல்ல தேதியா பார்த்து நிச்சயத்தை வச்சுப்போம். கல்யாணத்தை வேணா ஒரு 2 மாசம் கழிச்சு வச்சுக்கலாம்.
அப்பா வாங்க. ஏன் இவ்வளோ லேட்டு? இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இவங்க தான் என்னோட அப்பா.
என்னது இவங்களா?
என்னது நீங்களா?
ருக்மணி, இது நம்மளோட எதிரி குடும்பம். இந்த குடும்பத்துக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க போற. வேண்டாமா, இவங்களை எல்லாரையும் வெளியே போக சொல்லு.
Owner, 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 கொஞ்சம் வெளியே வாங்க ஓனர். ஓனர், உங்களை தான் இருக்கீங்களா பேட்டிகளா ஓனர்? ஒரு முக்கியமான அவசரம் ஓனர், சீக்கிரமா வாங்க.
என்ன பேதி எடுப்பா? எதுக்கு உனக்கு இப்படி பேதி எடுக்குது? இப்பதான் வெளியே இருந்து வந்து வீட்டுக்குள்ள போனேன், அதுக்குள்ள உனக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்குது? ஆமா, எதுக்கு இப்படி உயிர் போற மாதிரி கத்திக்கிட்டு வர?
ஓனர், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஓனர்?
என்ன விஷயம்?
ஓனர், பக்கத்து வீட்டு ராஜேஸ்வரி இருக்காவல்ல?
ஆமா, அவியலுக்கு என்ன?
ஓனர், என்ன இப்படி கேட்டுப்டியே?
சொல்லி தோல மூதேவி.
ஓனர், அது வந்து ராஜேஸ்வரி அக்கா மகன் இருக்கார்ல?
ஆமா, அவனுக்கு என்ன?
ஓனர், அந்த பையனுக்கு பொண்ணு பார்க்க போனா ஓனர்.
ஷோ, பொண்ணு தானே பார்க்க போனவ, அதுக்கு எதுக்கு நீ இப்படி இடி விழுவா ஓடி வந்தா?
ஓனர், பொண்ணு வேண்டான்ட்டான் ஓனர்.
என்னது பொண்ணு வேண்டான்ட்டாலாமா? அவனுக்கு என்ன குறைச்சலே? தங்கமான பையன் தானே. அந்த ராம தானே சொல்லியா நம்ம வீட்டு காய்கறிலாம் தருவானே அவனே.
ஆமா ஓனர், அவனே தான்.
ஆமா, எதுக்கு அந்த பொண்ணு அந்த பையனை வேண்டாம்னு சொல்லிச்சா?
அது வந்து ஓனர், அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லலையா?
அப்படிதான் நீ முதல்ல சொல்லி தொலைச்சா.
ஓனர், அந்த பொண்ணோட தாத்தா வேண்டான்னு சொல்லிட்டாரு ஓனர்.
என்னது, தாத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறாரு, அவர் எதுக்கு வேண்டாம்னு சொன்னாரு?
ஓனர், ஏதோ பழைய கதை இருக்கா ஓனர், பிளாஷ்பேக் போதான்.
பிளாஷ்பேக்கா? எங்க பயணம் போகுது?
ஓனர், ஏதோ பழைய பகை இருக்குதான் ஓனர், குடும்ப சண்டையா.
சரி, இப்போ என்னதான் நடக்குதுங்க? இது வரைக்கும் அந்த அம்மா என்னை ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லை. இத்தனைக்கு அவ தோட்டத்துல விளையிற காய்கறியை பாதி நான் தான் வாங்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணையில. அவியலே பொண்ணை பார்க்க போயிட்டாவ.
ஓனர், உங்களை கூப்பிடாதனால தான் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்ல வரீங்களோ?
நான் எதுக்கு அப்படி சொல்ல போறேன்? அந்த பையன் நல்ல பையன், அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும் தான் ஆசை. ஒரு சமயம் விவசாயம் பண்ணி அங்கக்காக பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாவில இருக்கும். ஏன் தம்பி ஆபீஸ்ல வேலை பார்க்க அவனுக்கே ஒரு பொண்ணு அமையவில்லை, வேற விவசாயம் பண்ணி அவனுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்? இதுல வேற பழைய பகை பிளாஷ் பேக்குங்க.
ஆமா ஓனர், என்ன ஏதுன்னு விசாரிப்போம் வரீங்களா?
எனக்கு இப்ப நிறைய வேலை கிடக்கு, நான் வேணா சாயங்காலம் வாரேன். அதுக்கு முன்னாடி அவசரம்னா நீயே போய் விசாரிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லு.
ஆ சரிங்க ஓனர்.
ருக்மணி, என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு இந்த குடும்பம் தான் கிடைச்சதா? என்ன மாமா, என்னாச்சு? என்ன பிரச்சனை மாமா? திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வெளியே அனுப்பிட்டீங்க. எதிரி குடும்பம்னு சொன்னீங்களே, என்ன பிரச்சனை? ரோட்ல போறவனுக்கு கூட என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், ஆனா அந்த குடும்பத்துல கொடுக்கவே மாட்டேன்.
ஏன்பா என்ன ஆச்சு?
அப்படி என்ன நடந்துச்சு மாமா? அது ஒரு துரோகி குடும்பம். என் மூத்த பொண்ணு கண்மணியை ஏமாத்தி இப்ப உயிரோடையே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீரபாண்டி தான். இப்ப அவனோட பையனுக்கு என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? முடியாது, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஐயோ, அக்காவை ஏமாத்துறது இந்த குடும்பமா?
ஆமா ருக்மணி, இந்த குடும்பம் தான். அப்போ சரி மாமா, இந்த சம்மந்தம் நம்மளுக்கு வேண்டாம். சீதாக்கு நம்ம வேற இடம் பார்ப்போம். சீதா, உனக்கு இந்த சம்மந்தம் வேண்டாம். தாத்தா உனக்கு இதோட நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ உள்ள போமா. என்னாச்சு மாமா? அந்த பெரியவர் ஏன் உங்களை பார்த்து அப்படி சொல்றாரு? அவர் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன் உங்களை பார்த்து துரோகி குடும்பம்னு சொன்னாங்க? அந்த ஆளு பேசின பேச்சுக்கு அவருக்கு 4 அறை விட்டுருக்கணும். அவர் சொன்னதை கேட்டுட்டு நீங்க ஏன் அமைதியா வந்தீங்க?
அவர் சொன்னது உண்மைதான், நான் ஒரு துரோகி தான்.
என்னங்க, என்ன சொல்றீங்க?
ஆமா ராஜேஸ்வரி, உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ராஜேஸ்வரி, நான் உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சேன். அவ பேர் தான் கண்மணி. அந்த பொண்ணோட குடும்பத்துல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா என்னோட அம்மா அப்பா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நான் என்னோட வீட்டுக்கு தெரியாம அவளை கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணேன். ஒரு கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு நானும் கண்மணியும் பேசி முடிவு பண்ணோம். ஆனா கல்யாணத்தன்னைக்கு என்னால கோயிலுக்கு போக முடியல.
ஏன் கோயிலுக்கு போல மாமா?
நான் கோயிலுக்கு கிளம்புறப்ப எங்க அம்மா அப்பா என்ன போக விடாம தடுத்துட்டாங்க. என்னால அங்க போக முடியல. நான் போகாததுனால என்னோட கண்மணி தற்கொலை பண்ணிக்கிட்டா.
சரி விடுங்க மாமா, பெரிய மனுஷன் நீங்க, இப்படி கண் கலங்கலாமா? அதனாலதான் அந்த பெரியவர் நம்மளை எல்லாரையும் வெளியே போக சொன்னாவளோ.
ஏங்க, மகனுக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல பெருசோட லவ் ஸ்டோரி வெளியே வருது. இதெல்லாம் ஒரு குடும்பமா?
நீ சும்மா இரு பார்வதி.
ஏங்க, எல்லாரையும் கூட்டிட்டு கார்ல இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கோமே, டீசல் காசு யார் தருவா?
மனோகரு, என் பிள்ளை வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியா நின்றுட்டு இருக்கு. இதில் உனக்கு டீசல் காசு முக்கியமா?
ஆமா, ரொம்ப முக்கியம்தான். காசு என்ன சும்மாவா வருது? என் புருஷன் கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல நான் கேட்க தான் செய்வேன்.
டீசலுக்கு காசு தானே வேணும், போகும்போது வாங்கிட்டு போ. வண்டிக்கு வாடகை வேணாலும் வாங்கிட்டு போ.
பார்த்தீங்களாங்க உங்க அக்கா எப்படி பேசுறாங்கன்ட்டு? நான் அப்பவே சொன்னேன்ல, அவங்க உங்களை டிரைவர் வேலைக்கு தான் கூப்பிட்டுருக்காவன்ட்டு. இதுக்கு மேலே ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம்.
பாரு, நில்லு பாரு.
நீயும் போ மனோகர், அதான் உன் பொண்டாட்டி போயிட்டாளா. வர வர உன் பொண்டாட்டிக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. எந்த இடத்துல என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியல.
அவ அப்படிதான்க்கா, அப்பப்ப அறிவே இல்லாம பேசிடுறா. நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
காலையில் என் பிள்ளை எவ்வளோ ஆசாசியாக கிளம்பி வந்தான், இப்படி நடந்துருச்சே கடவுளே. நீ ஒன்றும் கவலைப்படாதயா ராமு, நம்ம வேற இடத்துல பொண்ணு பார்ப்போம். நீ உள்ளே போயா.
சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா. நம்ம தம்பிக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்கலாம். எனக்கு கம்பெனில இருந்து ஃபோன் வந்துச்சு, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
சரி சந்திரு, நீ போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
ஏங்க நடந்தது நினச்சி கவலைப்படாதீங்க, போங்கங்க போங்க, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஷில்பா எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன்க்கா.
சொல்லு ஷில்பா, எதுக்கு வந்த?
நான் குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்க்கா.
நாங்களே இப்போதான் வந்தோம், குழம்பு எதுவும் வைக்கல ஷில்பா.
சரி ராஜேஸ்வரி அக்கா.
ஓனர் எப்படி இருக்காவே?
அவியலுக்கு என்ன, 10 வீடு 10 மாடோட சொகுசா இருக்காவ. ஏம்மா, நடந்ததை நினைச்சு நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டுக்கு வாழ வர அந்த பொண்ணுக்கு கொடுத்து வைக்கிறேம்மா. இதை விட நல்ல பொண்ணு கிடைக்குமா, நீங்க வருத்தப்படாதீங்க.
அது ஒன்றும் இல்லை ராணி, ராமுக்கு அந்த பிள்ளை ஃபோட்டோவை பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்து. இன்னைக்கு காலையில் என் பிள்ளை ஆசாசியாக கிளம்பி வந்தான். கடைசியில் இப்படி நடந்துருச்சே. என் பிள்ளை எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான், முகமே வாடி போச்சு அவனுக்கு.
கவலைப்படாதீங்கம்மா, தம்பி 2 நாள்ல சரியாயிருவான்.
இதில் இந்த பார்வதி வேற, வீட்டில் என்ன நடந்திருக்கு, எல்லாரும் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காவன்னு புரிஞ்சுக்காம அவ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே போறா.
அவிய இன்னைக்கு நேத்தா இப்படி பேசுறாவ, எப்பவுமே இப்படி தானே, புரிஞ்சிக்காம பேசுவாவ. நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா.
சரிம்மா. உங்கள் அப்பா வேற பழசெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காவ. ஒரு பக்கம் ராமும் வருத்தமாக இருக்கான். எப்படி சந்தோஷமா இருந்த வீடு ஒரே நாள் இப்படி ஆயிருச்சே.
அதை விடுங்கம்மா, எல்லாமே ஒரே நாள்ல சரியாயிரும். சரிம்மா, நான் பிள்ளையை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
குட் மார்னிங் பிள்ளைங்களா.
Good morning teacher.
Good morning teacher.
Students எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? யாரெல்லாம் ஹோம்ஒர்க் முடிக்கல? யாரெல்லாம் ஹோம்ஒர்க் முடிக்கலையே கை தூக்குங்க. யாருமே கை தூக்கல, எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? Very good students. Ajay, நான் என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தேன் நேற்று?
செகண்ட் லெசன் படிச்சு வர சொன்னீங்க மிஸ். அப்படியே அதை எழுதிட்டு வர சொன்னீங்க மிஸ்.
சரி ஓகேம்மா. சரி பிள்ளைங்களா, அட்டனன்ஸ் எடுப்போம். Ajay,
Present miss.
Lokesh,
Yes miss.
Surya.
Absent miss. Surya இன்னும் வரல.
Surya வரலையா? ஏன் வரல?
தெரியல மிஸ்.
சரி அடுத்து Naveen.
Present miss.
Jenny.
Present miss.
Poomari.
Miss Poomari இன்னும் வரல. Absent miss.
பூமாரியும் வரலையா இன்னைக்கு? நம்ம கிளாஸில் இன்னைக்கு 2 பேர் ஆப்சண்டா? சங்கீதா.
Present miss.
சரி வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம்.
May I come in miss? School பஸ்ஸை விட்டுட்டேன் மிஸ், அதான் லேட் ஆயிருச்சு.
பரவாயில்ல, நாளைக்கு சீக்கிரம் வந்துடணும்.
Okay miss.
சரி, எல்லாரும் புக்கில் பேஜ் நம்பர் 15 எடுங்க.
மிஸ்.
ஆ, நீங்களா?
சீதா,
எங்க பாட்டி வீட்ல இருந்து கிளம்பி வர லேட் ஆயிருச்சு மிஸ். அதான் மிஸ், எங்க மாமா என்ன கொண்டு விட வந்திருக்காங்க.
உள்ளவா பூமாரி, இனிமேல் லேட்டாக வரக்கூடாது.
சீதா, அன்னைக்கு
ம், எதுவும் பேசாதீங்க, நீங்கள் போங்க. பூமாரி, நீ உள்ளவா.
சரி மிஸ்.
அக்கா.
வாரா, உள்ள வா.
அக்கா, பூமாரியை ஸ்கூல்ல விட்டுட்டேன்.
சரி ராம், ஏன் நிக்கிற? வந்து உட்காரு. இரு ராம், நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அக்கா, சாயந்தரம் நானே பூமாரி கூட்டிட்டு வரேன்.
உனக்கு எதுக்கு கஷ்டம்? உனக்கு வேலை இருக்குல்லையா?
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு இன்னைக்கு ஸ்கூல் பக்கத்துல தான் வேலை.
அப்படியா? அப்ப சரி, நீனே பூமாரியை கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிக்கா.
ராஜேஸ்வரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
மதியம் சாப்பாடு தோட்டத்துக்கே கொடுத்து விட்டுரு.
ஆ சரிங்க.
நம்ம பையன் ராம் எங்க?
ராமு ராணி பொண்ணை ஸ்கூலில் விட போயிருக்கான்.
அப்படியா? அவன் வந்ததும் தோட்டத்துக்கு வர சொல்லு.
சரிங்க, வர சொல்கிறேன்.
நான் வாரேன் ராஜேஸ்வரி.
சரிங்க. எம்மாடி மருமவளே, மருமவளே, இதோ வந்துட்டேன் தே. என்ன குழம்புமா வைக்க போறா? அத்தை, வெண்டைக்காய் குழம்பு வைக்கலான் இருக்கேன். அது வேண்டாம்மா, சாம்பார் வச்சு ரெண்டு காய்கறி கூட்டு வை. மாமாக்கு சாப்பாடு கொடுத்துடணும் தோட்டத்துக்கு, சீக்கிரமாக சமைச்சிரு. நேற்று ராமு தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த காய்கறி அந்த ரூமில் இருக்குது, போய் எடுத்துட்டு வா, நான் உனக்கு காய் வெட்டி தாரேன். சரிங்க அத்தை, எடுத்துகிட்டு வரேன். வர வர எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியலை. இந்த ராமுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா வரப்போகிற புது மருமகளும் நீயும் சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பீங்கன்னு நினச்சா அவனுக்கு ஒரு வரன் அமைய மாட்டேங்குதே. கவலைப்படாதியா அத்தை, குழந்தனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா. உங்கள் குடும்ப சைடு ஏதாவது பொண்ணு இருக்கான்னு உங்கள் அம்மா கிட்ட கேளேன். சரித்த, எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன். ஏதாவது இருந்தால் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் தான் சொல்லி வைக்கிறேன், ராமுக்கு ஒரு பொண்ணு கிடச்சிடாதான்ட்டு. எல்லாமே நல்லா நடக்கும் அத்தை, கவலைப்படாதியே. ஊரெல்லாம் என் மகனுக்கு பொண்ணு தேடியும் கடைசியில் எந்த குடும்பத்தில் பகையோ அங்கே தான் பொண்ணு பார்க்க போயிருக்கோம். எல்லாம் நம்ம நேரம் காயத்ரி. ராமுக்குன்னு எழுதி வச்ச பொண்ணு எங்கே இருக்காளோ, எங்கே இருந்தாலும் சீக்கிரம் குழந்தைனை தேடி வந்துருவாத்த. நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க.
ஏம்மா.
வாயா ராமு, அக்கா பொண்ணை ஸ்கூலில் விட்டுட்டியா?
ஆமாம்மா, ஸ்கூல்ல விட்டுட்டேன். சாயங்காலம் நான் தான் போய் கூட்டிட்டு வரணும்.
ஏன்யா, உன் மாமா கூட்டிகிட்டு வர மாட்டாரா?
இல்லைம்மா, மாமாக்கு ஏதோ வேலை இருக்கு, நான் தான் போய் கூட்டிட்டு வர போறேன்.
சரியா, பார்த்து பத்திரமா போய் கூட்டிட்டு வா.
நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேம்மா. அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். எனக்கும் சாப்பாடு தோட்டத்துக்கே கொடுத்து விடுங்கம்மா. தோட்டத்துல இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் காய்கறி ஆர்டர் இருக்கு. ஓனர் வீட்டுக்கு வர காய்கறி கொடுக்கணும். கொஞ்சம் நிறைய வேலை இருக்குமா.
சரியா, நான் தோட்டத்துக்கே கொடுத்து விடியேன்.
தோட்டத்துல எவ்வளவு வேலை கிடக்கு. இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? டேய் சக்கரை, தக்காளி, எங்கடா போனீங்க?
நே, இங்கே தானே இருக்கோம். என்னே, நேற்று பொண்ணு பார்க்க போனீங்களா, என்னாச்சு?
இப்போ அது ரொம்ப முக்கியம்டா. தோட்டத்துல எவ்வளவு வேலை இருக்கு, வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நே, எல்லா காய்கறியும் பறிச்சாச்சுனே.
எல்லா காய்கறியும் எடுத்து மூட்டை கட்டினா வேலை முடிஞ்சிடும்னே.
எல்லா காய்கறியும் எடுத்துட்டு முன்னாடி வாங்கடா. பிரிச்சு எடுத்து மூட்டை கட்டி கொஞ்சம் இதை ஓனர் வீட்டுக்கும் மீதி சந்தையிலையும் கொண்டு போடணும். சீக்கிரமா செய்யுங்க.
சரிண்ணே, செஞ்சிருவோம்.
நடக்காதீங்கடா, வேகமா ஓடி போய் வேலையை செய்யுங்க. டேய் சக்கரை,
என்னண்ணே?
வண்டியை வர சொன்னேன்ல, எங்க வண்டியை?
இதோ இப்போ வந்துடும்னே.
வர வர சொன்ன நேரத்துக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்கடா.
ஐயா ராமு.
அப்பா.
என்னப்பா, காய்கறி எல்லாம் பறிச்சாச்சா? சந்தைக்கு கொண்டு போகணுமே.
காய்கறி எல்லாம் மூட்டை கட்ட போறேன்ப்பா. வண்டி வந்ததும் எடுத்துட்டு போயிடுவோம். ஓனர் வீட்டுக்கும் காய்கறி இறக்கணும். சின்ன பொண்ணு வேற கடை போடுறதுக்கு காய்கறி கேட்டாவ, அவங்களுக்கும் கொண்டு போகணும்ப்பா.
சரியா ராமு, பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ. சரியா ராமு, நான் வீட்டுக்கு போறேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா.
ஆ சரிப்பா, முடிச்சுட்டு வந்துடுறேன். டேய் தக்காளி, கோணி எடுத்துட்டு வா. ஐயோ அக்கா. ஹலோ அக்கா.
ஸ்கூல் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது ராம். பூமாரியே கூட போனியா?
ஆ ஆ போயிட்டே இருக்கேன்க்கா. டேய் வண்டி வந்துருச்சு, எல்லா காய்கறியும் எடுத்து வைங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அரை மணி நேரத்தில் வந்துடுறேன். டேய் சும்மா இல்லாமல் வேலையை ஒழுங்கா செய்யுங்கடா. நான் பூமாதியை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்டை விட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே, நாங்கள் எப்படி வேலை செய்கிறோன்னு பாருங்க. என்ன ராமு, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ? சீக்கிரம் வந்துட்ட.
இல்லைம்மா, அக்கா பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர போனோம்.
சரி ராமு, ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வா.
ட்ரெஸ் மாத்திட்டு போறேம்மா.
ட்ரெஸ் மாத்திட்டு போறியா? அக்கா பொண்ணை கூட்டு வர தோட்டத்துல இருந்து அப்படியே போயிட்டு வர வேண்டியதானே. இவன் ஏன் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு போறான்?
சரி வரேம்மா.
சரியா, பார்த்து போயிட்டு வா. பூமாரி.
மிஸ்.
ஸ்கூல் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, வீட்டுக்கு போகாம இங்க என்ன பண்ற பூமாரி?
மிஸ், என்ன கூப்பிடுறதுக்கு வீட்ல இருந்து யாரும் வரல. டெய்லியும் அப்பா தான் கூட வருவாங்க.
உங்க அப்பா உன்னை கூப்பிட வர வரைக்கும் நானும் உன் கூட வெயிட் பண்றேன்.
Okay miss.
இவரா?
மிஸ், என்ன கூப்பிட எங்க மாமா வந்திருக்காங்க.
பூமாரி, வீட்டுக்கு போலாமா?
சரி மாமா.
வெளியே என்னோட வண்டி நிக்குது பூமாரி, நீ அதுகிட்ட போய் நில்லு, நான் வந்துடுறேன்.
சரி மாமா.
சீதா, ஒரு நிமிஷம் நில்லு சீதா, நான் உன்கிட்ட பேசணும்.
என்கிட்ட நீங்க என்ன பேசணும்? எங்க வீட்டில் உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எங்களோட எதிரி குடும்பமாச்சே, நாங்கள் எப்படி உங்க கூட பேசுறது?
நான் உங்களோட எதிரி குடும்பம் இல்லை சீதா.
இல்லை, எங்க அம்மா அப்பா உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சீதா, நீங்க பேச வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
இல்லை, நான் கிளம்புறேன்.
சீதா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இல்லை, நான் கிளம்புறேன்.
என்னடா எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்னண்ணே டிப் டாப்பாக கிளம்பி வந்திருக்கியே?
அது ஒன்றும் இல்லடா, சும்மாதான். காய்கறிலாம் எடுத்து வச்சாச்சா? வாங்க, ஓனர் வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சரிண்ணே, கொடுத்துடலாம்.
Owner, owner. டேய் தக்காளி, சின்ன பொண்ணு அக்காவை போய் கூட்டு வா.
சரிண்ணே.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.